அது உடுப்புகள் வைக்கலாத அளவுக்கு அப்படி ஒரு நிறைய உடுப்புகள்.
அடிச்சு கிடக்கு. நான் அப்படியே கல்லாம் மினுங்குது.
சும்மா தக தகன்னு மினுங்குது என்ன.
எனக்கு மாடலான கவுன் தான். இந்த விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையான நல்ல சிம்பிள் விலை, சிம்பிள் விலை தான். 1450 ரூபா.
கிளாஸா அதோட செட்டாக வந்திருக்கு. நான் அப்படி
செட் இந்த செட் ஒரு மாடல் கவுன். இந்த விலை வந்து 2850 ரூபா.
லேடிஸுக்குரிய உடுப்புகள்லாம் நீங்கள் வச்சுருக்கணும். அதாவது இதால் இது வந்து டிஷர்ட்டை கலட்டிட்டு போ
அந்த லெஹெங்கா அப்படி ரெடிமேட்.
நல்லா ஒர்க் செய்திருக்கணும் என்ன. அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோவேல். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த யாழ்ப்பாணத்தில் நான் நிற்கிறேன். யாழ்ப்பாணம் எவ்விடத்துக்கிட்ட நிற்கிறேன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் அந்த தண்ணி டேங்க், அந்த தண்ணி டேங்குக்கு எதிராக ட்ரெஸ் டெல் மும்பைன்னு சொல்லி ஒரு உடுப்பு கடை ஒன்று மெகா சேல் ஒன்று போட்டிருக்கணும். அப்போ அந்த இடத்துக்கு தான் வந்தேன் நாங்கள். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியா மும்பையிலேருந்து தான் இங்கே உடுப்புகள் எல்லாம் இங்கே கொண்டு வந்து இங்கே பிஸ்னஸ் செய்யணும். அப்போ அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் உண்மையில் அந்த இடத்துல போய் நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி, நல்ல மலிவாக கொடுக்கணும்னு சொல்லி. அப்போ அங்கே தான் நிற்கிறோம். அதாவது எவ்விடத்துக்கிட்டேன்னு சொன்னால், அந்த தண்ணி டேங்க் அப்படி எப்படி சொல்லி இதுதான் அந்த தண்ணி டேங்க் அடி. தண்ணி டேங்குக்கு எதிராக அப்படியே எதிராக தான் இந்த ஷாப் இருக்குது. அப்போ இங்கே வந்து நாங்கள் ஓகே உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படியான உடுப்புகள் என்ன விலையில் விற்கணும்னு சொல்லி நீங்களும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே வாங்க, இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கடை. கடை நிலைமைகளுக்கு அந்த சும்மா ஒரு வீடு மாதிரி அந்த வீட்டில் தான் செய்திருக்கணும். ஆனால் பார்க்க ஒரு சின்னனாக இருக்குது. நான் உள்ளுக்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படி இது முன் முகப்புக்கு வந்துட்டோம். சரி, அப்படியே உள்ளுக்க போவோம். ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பிட்டிங் ஃபுல்லாகவே. அப்படியே உள்ளுக்க வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதில் உடுப்புகள்ன்னு சொன்னால் எக்கச்சக்கமான உடுப்புகள், எக்கச்சக்கமான உடுப்புகள் அப்படியே மேலேயும் வச்சிருக்கணும் பேக் பண்ணி. அங்கால அப்படியே கீழே இருக்குது, இங்கால கீழே.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சாபி ஷோலும் இருக்குது, பியாமாவும் இருக்குது. 3450 ரூபா. எல்லா கலர்லையுமே இருக்குது. இதில்
நல்ல ஒரு பஞ்சாபி உண்டு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் வச்சிருக்கணும். இதுட்ட விலை வந்து 3450 ரூபா.
450.
இதில் நிறைய கலரும் இருக்குது, நிறைய டிசைனும் இருக்குது. அப்படி இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அப்படியே பஞ்சாபியெல்லாம் நல்ல ஒரு குவாலிட்டியான பஞ்சாபியல் தான் இதில் போட்டு வச்சிருக்கணும். கொஞ்சம் லேகங்கா, என்ன லேகங்கா மாதிரி, ஓ லேகங்கா மேலே நல்ல இவ்வளோ பார்த்தீங்கன்னா நிறைய உடுப்புகள்.
ஓ லெஹெங்கா இங்கே இருக்கு.
ம்,
இதான் அந்த லெஹெங்கா அப்படி ரெடிமேடாக வருது.
நல்லா ஒர்க் செய்திருக்கணும் என்ன?
ம், ஸ்கர்ட்.
இது இந்த ஸ்கர்ட்டு என்ன,
ம்,
நல்ல ஒரு கலர் என்ன?
நல்ல கலர் மற்றது ஷோலாக வரும்.
ஷோலும் அப்படியே அதுக்கு வச்சிருக்கணும்.
ம்,
சூப்பராக இருக்குது. இப்போ இதானே இப்போ ஃபேஷன் என்ன?
ஃபேஷனு. ம், எவ்வளோ அடிச்சிருக்கு விலை?
விலையெல்லாம் அடித்த விலை தான்.
அந்த லெஹெங்காண்ட விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் 4964 ரூபா. இதில் அடித்த விலையை அப்படியே
அடித்த விலை வந்து 4900 என்ன? 900. ஆனால் பாருங்க எப்படி இந்த முன்னுக்கு அந்த படத்தை காட்டுங்க இருக்கு.
இந்த பாருங்க.
இந்த படத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே நல்ல ஒரு லாபம் என்ன இந்த விலைக்கு இப்படி சூப்பராக இருக்குது.
ஆனால் லாபம். ம்
நல்லா ஒர்க் பண்ணி வச்சிருக்கணும் இங்கே. அதுவும் போடைக்குள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் வடிவாக காட்டும் என்ன?
ம், ஃபுல் ஒர்க் என்ன. இதுலையும் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு லெஹெங்கா தான், அப்படி ரெடிமேடாக வந்துருக்குது. இதுவுமே ப்ளவுஸ் அங்கால வந்து இதில் வந்து இது வந்து ஸ்கர்ட் வந்துருக்குது. அப்படியே நாங்கள் எங்களோட உடம்பு சைஸுக்கு அடித்து போடலாம் அப்படியே. இது நம்மளுக்கு ஒரு குஞ்சம் வந்துருக்கு, நல்லா இருக்குது.
ம், இந்த இழுத்து கட்டுறதுக்கு என்ன?
இழுத்து கட்டுறது.
ம், அது நல்ல ஒரு கலர். ஆனால் இதுட்ட விலை எவ்வளோ போட்டிருக்கீங்கன்னா
இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 5170 ரூபா.
5170 ரூபா இதுட்ட விலை. ஆனால் உண்மையில் வந்து இங்கே இருக்கிற உடுப்புகள் எல்லாமே மும்பையிலேருந்து தான் இறக்குமதி செய்து இங்கே வச்சு விற்கணும்.
இது நல்ல ஒர்க்காக
ஆனால் உண்மையில் அந்த ஒர்க் இங்கே பாருங்கள் எப்படி கிராண்டாக இருக்குது என்ன?
கிராண்டாக இருக்குது. ஆமாம்.
நல்லா ஒர்க் பண்ணி வச்சுருக்கணும். நல்ல துணியும் நல்லா பயங்கர ஒரு நல்ல குவாலிட்டியான துணி தான் இது.
ம்,
மும்பை என்று சொன்னாலே உண்மையில் நல்ல உடுப்புகள்லாம்.
ம்,
அதோட இப்போ இங்கே இது ஒன்று ஒரு சில உடுப்புகள்லாம் நாங்கள் காட்டியிருக்கோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாகவே அப்படியே லெஹங்கா அப்படி தான் இங்கால வச்சிருக்கணும்.
மற்ற எவ்வளோ செட்டுகளை காட்டுங்க. மற்ற மற்ற
நிறைய கலர் எல்லாம் அப்படியே இதில் வச்சுருக்கணும். இங்காலையும் இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் பாருங்க எப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி இந்த மேல் படத்தில் அப்படி வச்சிருக்கணும். இங்கால எல்லாமே தனித்தனி வேறு ஒரு கலர்லையும் நல்ல ஒரு டிசைன்லையும் வச்சிருக்கணும் அப்படியே.
ஒரு ஒரு கலர். இந்த இது ஒரு டிசைன்,
ம்,
இது ஒரு டிசைன்.
4974 ரூபா இதுட்ட விலை.
ம்
ஆனால் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு சொல்லி. இது ஃபுல்லாக லேயங்கா தான்.
ம், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து சின்ன கட்டை வந்து ஃப்ராக் என்ன நல்ல ஒரு கலரில் இருக்க மாட்டேன், நல்ல ஒரு துணியாகவும் இருக்கு என்ன. இந்த விலை பார்த்தீங்கன்னா 3280 ரூபா.
3280 ரூபா. ஆனால் உண்மையில் பாருங்க எப்படி சூப்பராக இருக்குன்ட்டு சொல்லி.
ம், நல்லா இருக்கு என்ன.
ஓ,
இதுலேயும் வந்து கலருகள் இருக்கு வச்சிருக்கணுமா.
நிறைய கலரும் வச்சிருக்கேன் நம்ம இதில்.
மட்டும் நல்லா பாவிக்கும் துணி நல்லா இருக்கும்.
ம்.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு 2 வயசு 1.5 வயசுக்காரர் போடுற இதுவும் வந்து ஒரு அழகான ஒரு ஃப்ராக் என்ன
ஃப்ரோக் வடிவாக இருக்கேன்.
வடிவாக இருக்கு பாருங்க.
ம்.
முன்னுக்கு நல்ல ஒரு அழகான ஃப்ராக் கொண்டு என்ன சின்னாக்கள் போடுறது. ரிஹானாக்கெல்லாம் இது வந்து சின்னந்தான், ரிஹானை விட சின்னாக்கள் போடலாம்.
ம். ஒரு வயது 1.5 வயதுக்காரர் போடலாம்.
ஒரு வயசுக்காரர் 1.5 வயசுக்காரர் போடுற ஃப்ராக் என்ன. இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2435 ரூபா.
ஆனால் இந்த துணி வந்து ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் என்ன, நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது.
ஓ, சாஃப்டாக இருக்கு. ரியானாக்கு வச்சு பார்க்கட்டும் பாருங்க. ரியானாக்கு அளவு இல்லை,
பாப்போம். ரியானா கொஞ்சம் சின்ன.
ரியானாக்கு சின்ன. ரியானா வேண்டுவோம் இது, வேண்டுவோம் இது. கலட்டா.
டிஷர்ட்டை கலட்டிட்டு போடட்டாம் அதை.
ம்.
சரி, அப்படியே எங்கால பார்த்தோம்னு சொன்னால் இது ஃபுல்லாகவே அப்படி ஒரு நல்ல கவுன் வச்சிருக்கணும். எல்லா சைஸ்லேயும் அப்படியே எல்லா கலர்லேயும் இங்கால வச்சிருக்கணும். உங்களுக்கு அளவான தேவையான அந்த கவுனுகள்லாம் வந்து பெற்றுக்கொள்ள.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு மாடல் கவுன் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா கை வந்து இதில் வந்து விசிறி கை வச்சது. மற்ற துணியும் வந்து நல்ல ஒரு துணி பாவிக்கும்.
ம். இது ஒரு பாவிக்கக்கூடிய துணி தான்.
இதுலேயும் வந்து நிறைய கலர்கள் இருக்குது. விரும்பினா வந்து எடுக்கலாம் என்ன.
ம்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கவுன் தான் பாருங்க அப்படி இருக்காண்டு. இது ஒரு வேற ஒரு மாடல். இதில் வந்து முக்கா கை வச்சது. கையில எல்லாம் வந்து கழுத்துலேயும் வந்து நூல் ஒர்க் போட்டிருக்கீங்க.
முக்காக்க என்ன?
முக்கா கை வச்சது.
ம்.
ஆனால் என்ன கட்டை என்ன மற்ற ஒரு சைஸில் இருக்குது.
கவுன் தானே? ஓ.
இது வந்து 2XL அகலமாக இருக்குது, குறைஞ்ச சைஸ்லேயும் இருக்குது. அப்படி இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஒரு கொலர் வச்ச ஒரு மாடல் கவுன் தான். இது வந்து நல்ல உடம்பானாக்களும் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உடம்பானாக்கள் மாடல் கவுன் போடலாமேன்ட்டு யோசிக்க இயலாது. அவைக்கும் வந்து மாடல் கவுன் பாருங்க வந்திருக்குது.
ம்.
பாருங்க, நல்ல ஒரு அகலமாக இருக்குது. மற்ற அந்த துணி வந்து ஈயும் நல்ல கலர் அதோட
நல்ல கலர் என்ன? நல்ல ஒரு பெரிய கவுன் தானே?
பெரிய கலர். இந்த துணி நல்ல சாஃப்ட் கவுன்.
ரோஷானி பெருசோ? பெருசோ?
எனக்கு பெருசு தானே,
ரோஷானிக்கு அளவு வரும் போல என்ன?
கொஞ்ச நாள் போக அப்படித்தான் வரும்.
ம். நல்ல துணி.
இதுல வந்து கலர்கள் இருக்கு.
ஓ.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஒரு டொப் தான். இந்த துணி மெட்டீரியல் வந்து நல்ல ஸ்ட்ரெச் துணின்னு சொல்கிறது நல்ல ஈயும் பாருங்க.
ம்.
ஃபுல்லாக ஒர்க் பண்ண நூல் ஒர்க் பண்ணினது.
ம்.
பெயிண்ட் இல்லாமல் அழியாது, அப்படியே இருக்கும், பழுதாகவும் போகாது, நல்லா பாவிக்கும்.
நல்ல துணி என்ன? அதோட நல்ல ஒர்க், நூல் ஒர்க் என்ன அது?
நல்ல துணி, ஸ்ட்ரெச் துணி. ஓ, ஃபுல்லாக நூல் ஒர்க்.
ஓ.
இதுலேயும் வந்து கலர்கள் இருக்குது,
அதோட அந்த இந்தியனை பாருங்கள், அதுலேயும் மும்பை என்று தான் நடிச்சிருக்கு இங்கே.
அடிச்சிருக்கோம் வந்து.
இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்னேன் தானே ஆரம்பத்திலே, முழுக்க எல்லாமே இந்தியாவிலேருந்து மும்பையிலேருந்து எடுத்து கொண்டு வந்து தான் நீங்கள் வச்சு விற்கணும்.
ம்.
இதில் வந்து தேவையான கலரையும் நாங்கள் எடுக்கலாம். இதில்
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு எத்தனை ஒரு 10 வயசு 7 வயசுக்காரர் போகிற கவுன் என்ன
7 வயது காணாது நான் நினைக்கிறேன். ஒரு
5 வயசு
அதை விட பெரிய ஆக்கள்.
பெரிய கலர்
ஓ, ஒரு 10-12 வயசு போடலாம்.
போடலாமா?
ம்.
இது வந்து துணியில் பார்த்தீங்கன்னா அந்த மினுங்கல் மாதிரி, ஆனால் அந்த மினுங்கல் இல்லை, அதே மாதிரி இருக்குது. ஆனால் கலர் ஆகுது.
ஆ, மினுங்கள் கையில் வருதோ பாப்போம். கையை இல்லை என்ன
இல்லை இல்லை இல்லை, அப்படி எல்லாம் மாதிரி இல்லை. ஆனால் அப்படி தான் இருக்குது பார்க்க. இந்த மினுமினுப்பாக இருக்குது அப்படியே ஃபுல்லாக.
மினுங்கள் மாதிரி என்ன? ம்
இது இதுவும் ஒரு முடல் கவுன் என்ன.
ம்.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து கவுன் தான். இது வந்து முக்கா கை வச்சது. இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2350 ரூபா.
2350 ரூபா இந்த கையில் வச்சுருக்க கவுண்டை விலை வந்தால் நான் கவுனை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஒரு சைஸில் இருக்குது.
டார்க் ப்ளூ ஏன்னா டார்க் ப்ளூவில் நல்ல ஒரு இதில் இன்னும் நல்ல குட்டி பேர் கொண்டு வச்சிருக்கணும்.
ஓகே. ம்.
2300 ரூபா இந்த விலை.
சரி, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஒரு ஃபுல் கவுன் பாருங்க, முக்கா கை வச்சது. கீழே வந்து ஓப்பன் வச்சுருக்குதுங்க.
ம், ஓப்பன் என்ன
ஓப்பன். இந்த விலை வந்து 2500 ரூபா. 500.
2500 ரூபா இந்த கவுண்டை விலை. நல்ல ஒரு மெரூன் கலர், நல்ல ஒரு நூல் ஒர்க்கும் செய்திருக்கணும். ரைட். சரி, அப்படியே இங்கால வந்தோம்னு சொன்னால் பாருங்கள், இங்காலயம் அப்படியே ஃபுல்லாக இல்லாமல் முழுக்க எல்லாம் உடுப்புகள் தான். நிறைய உடுப்புகள் வச்சிருக்கணும்.
ம். இதில் நிறைய டொப்புகள் இருக்குங்க.
இதெல்லாம் டொப்பு என்ன டொப்புகள் வச்சிருக்கணும் இங்கால.
இதில் 2000.
அப்படியே இஞ்சால பாருங்க எவ்வளோ உடுப்புகள்னு சொல்லி. இங்கால பாருங்க எவ்வளோ உடுப்புகள்னு சொல்லி. முழுக்க எல்லாமே இங்கே இருக்கிற உடுப்புகள் வந்து லேடிஸுக்குரிய உடுப்புகள்லாம் நீங்கள் வச்சிருக்கணும். அதாவது இதால் இது வந்து ஒரு டொப்புகள் அங்கால வச்சுருக்கணும். முழுக்க எல்லாமே இதுக்குள்ளே இருக்கிறது ஃபுல்லாக அப்படியே டொப்புகள்லாம் நீங்கள் வச்சுருக்கணும். அது உடுப்புகள் வைக்கலாத அளவுக்கு அப்படி ஒரு நிறைய உடுப்புகள் இப்போ தான் வச்சு அந்த உடுப்புகளை அடுக்கி கொண்டு இருக்கணும்.
எனக்கு சரி, பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து ஒரு மாடல் கவுன். இந்த விலை வந்து 2550 ரூபா. பாருங்க, எக்ஸல் சைஸில் இல்லை. அதோட ஒரு பெலிட்டும் வந்து.
பெலிட்டேண்ணே.
ம்.
ம்.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து ஒரு ப்ளவுஸ், மாடல் ப்ளவுஸ் வந்துருக்கு. இந்த ப்ளவுஸோட வந்து இந்த பிளாசா மாதிரி வந்திருக்கு. ஆனால் இது வந்து நல்ல ஒரு துணி.
பிளாஸா அதோட செட்டாக வந்திருக்கேன் அப்படியே.
அது செட் இது இந்த செட்டை இந்த ப்ளவுஸ் இது வந்து 3400 ரூபா தான்.
ம். 3400 ரூபா. நல்ல ஒரு துணி மேனா பாவிக்கும்.
துணி பாவிக்கும். இந்த டொப் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1900.
1900 அந்த கையில் வச்சுருக்க டொப் பிளாக் கலர் என்ன?
ஸ்டோன் வச்சிருக்கு.
ம்.
இருக்கு.
ஆனால் உண்மையில் உடுப்புன்னு சொன்னால் எக்கச்சக்கமான உடுப்புகள் வச்சுருக்கணும்.
உண்மையாக
உண்மையில் இந்த முறை கிறிஸ்மஸுக்கு இங்கே தான் வந்து எடுக்கிறதா?
உண்மையாக
ஓ, இந்த உடுப்புன்னா எக்கச்சக்கமான உடுப்புகள் அப்படி வச்சிருக்கணும்.
காட்டுங்க.
சொல்ல பார்க்க இல்லாமல் கிடையாது. கவுன் என்ன
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஒரு மாடலான கவுன் தான். இந்த விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக நல்ல வெரி சிம்பிள் விலை, சிம்பிள் விலை தான். 1450 ரூபா.
ரொசானி விலையை சொல்லவே தடுமாறுது பார்த்தீங்களா?
அதுதான் நல்லா இருக்குல்ல,
இந்த அவ்வளோவுக்கு அவ்வளோ ஒரு விலையும் குறைவு, ஆனால் குறைவுக்கு ஏற்ற மாதிரி தரமான உடுப்புகளும்.
நல்லா கிடக்கு. ஓ,
மும்பை உடுப்புகள் தானே, மும்பையில் இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்து தான்.
இந்தியன் உடுப்புன்னு சொன்னாலே நல்ல குவாலிட்டியானது தானே. அப்படியே காட்டு பண்ண அங்கே நிறைய கலரும் இருக்கு.
அதில் கலரும் வச்சிருக்கணும் பாருங்க. தலைகளா நிமித்தி காட்டுங்க.
ஆ சரி.
ருசானி விலையை பார்த்தோன்னா கொஞ்சம் பதட்டம் வந்துட்டு இந்த விலைக்கு உண்மையில் இப்படி எடுக்கல தானே. அதை விட நல்ல துணியும் அல்லோ.
1450 ரூபா
1450 ரூபா. அந்த மூன்று மில்ல உண்டு.
ஒன்று. அது அப்புறம் மூன்று பன்னெண்டு வாரம் இல்லை, மூன்று சொன்ன நீங்கள் என்ன?
ஓ
ஒரு கவுன் வந்து 1450 ரூபா.
ம். ஜீன்ஸ் வருதோ இல்லைண்ணே?
இல்லை இல்லை, ஜீன்ஸ் இல்லை, நாங்கள் தான் போடணும். கவுன் மட்டும்தான் 1450 ரூபா.
லெக்கிங்ஸ் நாங்கள் தான் போடணுமோ? ம்.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலையும் வந்து ஒரு ஃபுல் கவுன் ஒன்று இருக்குது பாருங்க. ஃபுல்லாக அப்படியே ஒர்க் வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு கிடக்கு. என்ன அப்படியே கல்ல மினுங்குது, என்ன நல்லா அடுக்கடுக்காக இருக்குது.
சும்மா தக தகன்னு மினுங்குது தானே.
நல்ல நல்ல துணியும் அதோட.
ம், சூப்பராக இருக்குது. இந்த ஒர்க் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா ஒர்க் பண்ணியிருக்கணும். மினுங்குது சும்மா லைட் வெளிச்சத்துக்கு போட்டால் அப்படி தான் சும்மா பளபளப்பாக இருக்கும்.
இந்த விலை வந்து நல்ல பல
அதான் ரொசானி போடணும் வேறு லெவலாக இருக்குமா என்ன?
எடுப்போம்.
என்ன விலை போட்டிருக்கணும்?
இந்த விலை பார்த்தீங்கன்னா 4500 ரூபா.
4500. இதுகிட்ட விலை வந்து 4500 ரூபா மட்டுமே.
மட்டும். சரி, இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஒரு பஞ்சாபி தான் பாருங்க. இது மேல் டொப் வந்து இப்படி இருக்கு ஃபுல் ஒர்க்கோட. அங்கால இதுக்கு வந்து பியாமாவும் இருக்கு
சைஸ் இல்லைன்னு நீங்கள் யோசிக்கிறார்கள், யோசிக்க தேவையில்லை.
பாருங்க. யோசிக்க தேவையே இல்லை, எல்லா சைஸ்க்காகவும் சைஸ் இருக்கு இங்கே பாருங்க.
இந்த இடத்துல வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸுகள் எல்லாமே வச்சிருக்கணும். அப்படியே காலிலேயும் ஒரு ஒர்க் கொண்டு வச்சிருக்கணும் என்ன கீழே.
ஒர்க் ஒன்று இருக்கு.
ம்.
இது அப்படியே எங்கால ஷோலும் இருக்கு.
அதுக்குரிய ஷோல்.
ஷோலும் இருக்கு.
ரைட்.
போட்டோ இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சின்னாக்கள் போடுற டெனிம் ஜீன்ஸ் பாருங்க. பாக்கெட் இருக்கு. இந்த விலை வந்து 1400 ரூபா.
1400 ரூபா. ரைட். இதில் ஒரு சின்ன கலர்ட்ட ஃப்ரோ கொண்டு வச்சிருக்கணும். இதில் ஒயிட் கலர். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெட் கலரில் வச்சிருக்கணும். நல்ல ஒரு ஃப்ரோக் கொண்டு.
இதுலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து பஞ்சாபி தான். பியாமா ஷோல் மேல் டொப்பும் வரும். பாருங்க அந்த எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த படத்தில் தெரியும். அப்படியே நல்ல ஃபுல் ஒர்க் கூட இருக்குது. நல்ல கலர்.
பதிட்ட விலை வந்து
இந்த விலை வந்து 5160 ரூபா அடிச்சிருக்கு.
5160 ரூபா அடிச்சிருக்குன்னா. இங்கே ஜீரோ ரியானா பாருங்க என்ன செய்கிறான்னு சொல்லி ஆள் உடுப்புகளோட சண்டை பிடிச்சி கொண்டிருக்கு. ஆளுக்கு நடக்க இல்லாமலுக்கு அப்படி ஒரு உடுப்பு. ரியானா தூக்கி காட்டுங்க. அவ்வளோ நிறைய உடுப்புகள் வச்சிருக்கணும்.
இதே மாதிரி இதுல கலர்கள் இருக்கா?
ரியானா உடுப்புன்றதை எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க பாப்பா. இங்கே காட்டுங்க, காட்டுங்க, வீடியோ காட்டுங்க. ஆ அச்சா பிள்ளை. எவ்வளோ இது? 5ஆ? 5 ரூபாயோ? 5 ரூபாவா?
ம் அதில் பார்த்தீங்கன்னா பாருங்க நிறைய கலர் இருக்குது. இதில் பச்சை, இதில் வந்து நல்ல ஒரு மஜந்தா கலர். என்ன
ம் டொப்பா?
இல்லை அந்த பஞ்சாபி தான்.
ஆ பஞ்சாபி என்ன?
அதுலேயே கலர்கள் இருக்குது.
ரைட், அப்படியே பஞ்சாபியை வச்சுருக்கணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய அப்படியே கலர் பஞ்சாபி எல்லாம் வச்சுருக்கணும். தேவையான சைஸுக்கு ஏற்ற மாதிரி இங்கே பாருங்கள். அப்போ தான் நான் காட்டின மாடல் மாதிரி இதில் வச்சிருக்கணும். இந்த பஞ்சாபி எல்லாம் 1450 ரூபா. இதுட்ட விலை வந்து 1450 ரூபா. இதில் நிறைய கலரும் இப்படியே வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, இந்த ஃபுல்லாக எல்லாம் அப்படியே கீழே வச்சிருக்கணும்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து முக்கா கை வச்சா கவுன் பாருங்க ஃபுல்லாக இருக்குது. ஃபுல் கவுன். இந்த விலையும் பார்த்தீங்கன்னா 2070 ரூபா அடிச்சிருக்குது.
2070 ரூபா.
70 ரூபா. ஆனால் வேண்டலாம் இல்லை, நல்ல நல்ல துணியும் அதோட எங்களுக்கு பிடிச்ச மாதிரி முக்கா கை அதில் கையிலையும் பாருங்க அப்படியே லூப் மாதிரி வச்சு அதில் பட்டன் வச்சிருக்க மாடலா.
நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு கலரோ. ம் ம்
இப்போ இந்த விலை பார்த்தீங்கன்னா 2070 ரூபா. இதுலேயும் வந்து கலர்கள் இருக்குது.
2070 ரூபா.
நல்லா இருக்கு என்ன?
ம் அளவு ஒரு சாணிக்கு இல்லைண்ணே.
ஓ எனக்கு வந்து அளவு.
அப்படியே மேலே எல்லாம் அப்படியே வச்சிருக்கணும் பாருங்க உடுப்புகள். ஆனால் உண்மையில் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய உடுப்புகள் எல்லாம் வச்சிருக்கணும்.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலையும் வந்து ஒரு ஜீன்ஸுக்கு போகிற மாடல் ப்ளவுஸ் தான். டெனிம் ட்ரௌசருக்கு போடலாம். பாருங்க முக்கா கை. மற்ற இதுலேயும் வந்து கலர்கள் இருக்குது. இதில் வந்து இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1600 ரூபா.
1600 ரூபா என்ன?
600 ரூபா. நல்ல மாடலாக இருக்குல்ல.
ம் சூப்பராக இருக்குது.
முன்னுக்கெல்லாம் நல்ல மாடலாக இருக்கு.
இதே நல்ல கலராக தானே இருக்குது.
ரெண்டு இதே நல்ல கலராக தான் இருக்குது.
இதே நல்ல கலராக தான் இருக்குது.
ட்ரௌசருக்கு போட வடிவாக இருக்குது.
ம் ம் சூப்பராக இருக்குது.
ஏன்னா இதுலேயும் வந்து வேண்டிய கலர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆனால் இதில் 3 கலர் இருந்ததல்ல.
ஆமாம் இருக்கு பாருங்க.
ம் 3 கலர் இருக்கு என்ன?
இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பினவும் வந்து பினவும் கவுன் என்ன பாருங்க. முன்னுக்கு வந்து பட்டன் எல்லாம் வந்திருக்கு. நல்ல துணி, ஈர துணி.
டச் துணி என்ன?
ஓ அப்படியே செட்டாகி வந்துருக்கு. டிஷர்ட் வந்து தனியாக போடாமல் அப்படியே செட்டாக போடுறோம்.
ஆ அப்படி டிஷர்ட்டோட அப்படியே ஃபிட் பண்ணி வந்திருக்கேன். நான் அப்படியே தைச்சிருக்கேன். நல்ல டச் துணி இது.
இந்த விலையும் பார்த்தீங்கன்னா 2400 ரூபா.
2400 ரூபாயோ?
ஆமாம் நல்லா இருக்கு என்ன?
ஆ சூப்பராக இருக்கும்.
இதுலேயும் வந்து கலர்களும் இருக்குது.
2400. சின்னகளுக்குரிய ஃபேன்சி பொருட்களும் அப்படி இதில் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த பூலுகள், மற்றது கிளிப், அப்படி கிளிப்புகள் அப்படின்னு சொல்லி நிறைய அப்படி இதில் வச்சிருக்கணும் இங்கே.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஃபுல்லாக கடை ஃபுல்லாகவே நிறைய உடுப்புகள் தான், வைக்கக்கூடிய இடம் இல்லாமல் இருக்கு. என்ன அந்த அளவுக்கு நல்ல நிறைய உடுப்புகள் ஒவ்வொரு ஒரு முடலில் மற்ற நல்ல ஒரு மெட்டீரியல் துணிகள். ஏன்னா இந்தியாவிலேருந்து வந்தபடியாக அதை நாங்கள் பயப்படாமல் துணி எடுக்கலாம், நல்லா பாவிக்கும்
ஆனால் விலையும் பெருசான்ற அளவுக்கு இல்லைண்ணே. சும்மா 5000 6000க்குள்ளே நல்ல கிராண்டான உடுப்புகள் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு.
வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு.
என்ன
கிராண்டான உடுப்பு தானே வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது.
5000 6000க்கே கிராண்டான உடுப்புகள் வந்து வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது.
கிராண்டான உடுப்பு. ஓ, மற்ற டொப் எல்லாம் 1900, கவுன் பார்த்தீங்கன்னா 2000. அப்போ அந்த எங்களுடைய விலைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமே.
ஆனால் இந்த கடையில் வந்து முழுக்க எல்லாமே லேடிஸுக்குரிய உடுப்புகள்லாம் நீங்கள் வச்சிருக்கணும்.
வச்சிருக்கோம்
அது அந்த சாரி என்று இல்லாமலுக்கு சாரி வந்து மற்ற கடையில் விற்கணும். இது வந்து கவுனுகள், டொப்புகள், லேங்கா அப்படின்னு சொல்லி தான் இந்த கடையில் வச்சு விற்கணும்.
நம்ம. சரி, அப்போ நாங்களும் வந்து எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.